ஹாய் வீவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி இந்த கல்லணையை பற்றி தாங்க கொஞ்சம் பேச போகிறோம். ரொம்ப பழமையான கல்லணைங்க அது. கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அப்படிப்பட்ட கட்டப்பட்ட கல்லணை இது. கரிகால சோழனால் கட்டப்பட்டதுங்க. பாருங்க, அந்த காலத்தில் ஆற்றுக்கு நடுவில் சில பேரில் வந்து அன்றைக்கி அணை கட்டணும்னா ஒரு ஒரு பக்கம் அணையாக கட்டிட்டு அதை ஆற்றை வந்து ஜாயின் பண்ணி விட்ருவாங்க, அதை இணைச்சிருவாங்க. ஆனால் இது இந்த கல்லணை அப்படி இல்லைங்க, ஆற்றுக்கு நடுவிலேயே கட்டியிருக்காங்க அந்த கல்லணை. இன்னொரு பெருமை என்னன்னாக்கா, அந்த ஆறுங்க, அந்த ஆறு எவ்வளோ தூரம் இருக்குது, அந்த காவேரி ஆறு, அந்த காவேரி ஆறு தூரத்தில் தான் குறுக்க அணை கட்டிருக்காங்க. அதை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, காவேரி வெண்ணாறு. அந்த கொடமுருத்தி ஆறு வந்து திருக்காட்டுப்பள்ளியில் வந்து பிரியும், காவேரி கொடமுருத்தி. அது திருக்காட்டுப்பள்ளியில் தீவு மாதிரி அந்த பக்கமாக அப்படியே பிரியும். அந்த பக்கம் வடகாறு, காவேரி கொடமுருத்தி வெண்ணாறு வெட்டாறு வடகாறு அந்த பக்கம் அப்படி இருக்கும். சைடில் ரெண்டாறு, நேராக ரெண்டாறு. இந்த பக்கம் இந்த சைடில் வந்து கொள்ளிடம். பாருங்கள், ஒரு எப்படியேப்பட்ட ஒரு கலை நுணுக்கம் இருந்தால், ஒரு கட்டிடக்கலை திறன் இருந்தால் அந்த காலத்தில் இந்த கல்லணை எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்கள். அந்த கரிகால சோழனுக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரிலங்க. அதில் அப்படி கேட்க ஒவ்வொருத்தரும் ஒரு பதில். இப்போ ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க, க அப்படியே கருங்கல் பெருசு பெருசாக வந்து இறக்கியிருக்காங்க, அதை ஒட்டிருக்காங்க, இதை ஒட்டியிருக்காங்க, அதை பண்ணாங்க. சில பேர் வேண்டாததுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு கூட இருக்காங்க. சில பேர் சில பேர் நான் நிறைய பேர் பாராட்டுறாங்க. ஒரு அமெரிக்க நிறுவனம் கூட இந்த கல்லணையை போட்டு தான் ஒரு பெரிய கட்டுமான நிறுவனம் படத்தை போட்டு தான் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உலகமே பாராட்டக்கூடிய ஒரு கல்லணைங்க அது. எனக்கு தெரிஞ்சு நான் நான் படித்த வரைக்கும் நிறைய பேர் சொல்கிற வரைக்கும் கூட உலகத்தில் இது மாதிரி பழமையான ஒரு தேக்கம், நீர் தேக்கம் எங்கேயுமே இல்லைங்க. அவ்வளோ பெரிய கல்லணைங்க அது. அவ்வளோ ஆச்சரியமான ஒரு கல்லணை. இப்போ கூட அது கம்பீரமாக நிற்கும் போது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எந்த என்ன ஒரு தொழில்நுட்பத்தில் என்ன ஒரு அப்படி இருந்த ஒரு கட்டின நிறுவனர்கள், தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டின மாதிரி அப்படி கட்டியிருக்காங்க. நீங்கள் அதை நேரடியாக பார்த்தா தாங்க தெரியும். அப்போ தான் அங்கே இருக்கிற ஒரு வாட்ச்மேனை கேட்டேன் நான், எப்படிங்க கூட்டம்லாம் நிறையா வருதானே? சார், அந்த பொன்னியின் செல்வன் படம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த கல்லணைக்கு நிறைய கூட்டம் வருது. அதுக்கு முன்னாடி இந்த லோக்கலில் இருந்தவங்க தான் ரெண்டு பேரும் மூணு பேர் வந்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. இது வந்து பெருசாலாம் வந்து அப்போல்லாம் இல்லை. இந்த பொன்னியின் செல்வன் படம் வந்தது ரொம்ப விமர்சனம், இப்போ ஒரு ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷங்க. இப்போ அப்படியே குடும்பம் குடும்பமாக வராங்க. அந்த பக்கம் திருச்சி மாவட்டம், இந்த பக்கம் தஞ்சாவூர் மாவட்டம், அப்படியே குடும்பம் குடும்பமாக நிறைய பேர் எங்கெங்கேருந்தெல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது.
நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு வந்தால் நீங்கள் அந்த கல்லணை போய் பாருங்கள். எந்த நேரமும் தண்ணி நிற்கிங்க. நீங்கள் கோடையில் போனால் கூட அந்த கல்லணையில் தண்ணி நிற்கும். ஆனால் அங்கே தான் தடுத்துரும். அதுக்கப்புறம் தான் திருவையாறு அந்த சைடு வர காவேரி தாங்க வறண்டு போகும். கொள்ளிடம் மிச்சம் எல்லாருமே அந்த இடத்துல எப்போவுமே தண்ணி நிற்கும். தண்ணி இல்லாத இடம் நேரமே கிடையாது சார். எந்த நேரமும் தண்ணி இருக்கும் அங்கே. அதனால் அது மிகப்பெரிய ஒரு கம்பீரமான ஒரு காட்சி அளிக்கும். நீங்கள் மே மாதம் போனாலும் எந்த எந்த காலம் போனாலும் சரிங்க, அப்படி ஒரு கல்லணையை நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.